இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கதையில் ஒரு சூப்பரான ட்விஸ்ட் ஒன்று காத்துட்ருக்குங்க. இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் நிச்சயமாக ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாமா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் வயசுக்கு வந்த என் பொண்ணு ரம்யாவை ஒரு ஹோட்டல் அறையில் ராப்பூரா தங்க வச்சிருப்ப. உன்னை மாதிரி அயோக்கியனா நான் பார்த்ததே இல்லை. உன்னை நம்பி என் வீட்டில் குடுத்தன வச்சது ஏன் தப்பு தான். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா எவ்வளோ அவமானம். இனிமே இவளை வேறு யாரு கட்டிப்பான்? என் தலையில கல்லை தூக்கி போட்டுட்டியே. ஏதோ உங்க அப்பா அம்மா எல்லாரும் வெளியூர்ல இருக்காங்கன்னு சொன்னதால நல்ல குடும்பத்து பையன்னு நினைச்சு உனக்கு வீட்டை வாடகைக்கு விட்டேன் பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும் என்று கத்தினார் விஸ்வநாதன். அவரையே பார்த்து கொண்டிருந்தான் மனோ. என்னடா முறைக்கிற என்றபடி ஆங்காரமாய் ஒரு அறை அறைந்தார் விஸ்வநாதன். இதற்காகவே காத்திருந்தார் போல அந்த வீட்டில் இருந்த எல்லோருமே மனோவுக்கு தர்ம அடி கொடுத்தனர். மனோ அத்தனை அடியையும் வாங்கி கொண்டு ரம்யாவையே பார்த்து கொண்டிருந்தான். இன்னும் என்னடா அவளே முறைக்கிற, அதான் குடியை கெடுத்துட்டியே என்று அழுதாள் ரம்யாவின் அம்மா காமாட்சி. ஆளாளுக்கு அவனை சொல்லத்தகாத வார்த்தைகளால் குதறி எடுத்தனர். ரம்யா அழுதாள். நான் உன்னை நம்பி மோசம் போய் விட்டேனே படுபாவி, என் வாழ்க்கையை சீரழித்து விட்டாயே என்று கதறினாள். இப்போது மனோ முதன்முறையாக வாய் திறந்து, ரம்யா, இப்போது சொன்ன அதே வார்த்தையை இன்னொரு தடவை சொல்லு என்றான். எத்தனை தடவை வேண்டுமானாலும் சொல்லுவேன் என்றாள் ரம்யா ஆங்காரத்துடன். சொல்லுவ சொல்லுவ, இப்ப என்ன வேணும்னாலும் சொல்லுவ. முதல் தடவை நீயா வந்து என்ன காதலிக்கிறதா சொன்னியே, அப்ப நான் என்ன சொன்ன நினைவிருக்கா? வேணா ரம்யா, நீ ஏதோ ஒரு எண்ணத்துல அவசர முடிவெடுக்கிற. உங்க அப்பாவும் அம்மாவும் உன்னை திட்டுறாங்கன்னா அது உன்னோட நல்லதுக்குத்தான். அவங்களுக்கு இல்லாத அக்கறை வேறு வெளி மனுஷனுக்கு இருக்கவே முடியாது. அதனால இனிமே காதல் கத்திரிக்காய் அது இதுன்னு உளராம காலேஜ் படிப்பை முடிக்கிற வழியை பாருன்னு சொன்னனே, கேட்டியா? சரி, அதுக்கப்புறமும் நீ இத்தனை நாளா உன்னை பெத்து வளர்த்த உங்க அப்பா அம்மா மேல கூட நம்பிக்கை இல்லாம என்னோட சுயரூபம் என்ன, நான் யாரு, எந்த குடும்ப பின்னணியை சேர்ந்தவனு கூட தெரியாம, நான் நல்லவனா கெட்டவனான்னு கூட தெரியாம முன்ன பின்ன யோசிக்காம என்னை நம்பி ஹோட்டலுக்கு வந்து தங்கினியே, அன்னைக்கு தெரியலையா என்ன மாதிரி ஆளுங்களை நம்ப கூடாதுன்னு? நீ கொடுத்த தைரியத்துல தானே உன்னை ஹோட்டலுக்கு நான் அழைச்சிட்டு போனேன். நானா உன்னை வலுக்கட்டாயமா ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன்? உன் மனசுலயும் சபலம் இருக்கிறதுனால தானே நீயும் வந்த. ஏதோ நான் உன்னை கெடுத்துட்ட மாதிரி பேசுறியே, இப்போ நான் சொல்றேன் கேட்டுக்கோ. நீ தான் உன்ன மாதிரி பொண்ணுங்க தான் என்ன மாதிரி பசங்களுக்கு தைரியம் கொடுத்து எங்களையும் கெடுத்து நீங்களும் கெட்டு போறீங்க. பிறகு எல்லா பழியையும் எங்க மேல போற்ற வேண்டியது. பெரியவங்க சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழைய முடியாதுன்னு. இப்போ என்ன மட்டும் குத்த சொல்ற என்று கோபமாக கேட்டான் மனோ. காமாட்சி அம்மா, உங்க புருஷன் வெளியூருக்கு ஏதோ வேலையா போனாரு. சரி, அன்னைக்கு உங்க பொண்ணு காலேஜ்ல ஒரு டூர் போக போறோம், அதனால இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடும்னு சொன்னாலே உங்க புருஷன்கிட்ட சொன்னீங்களா? சரி, காலேஜ்லயாவது விசாரிச்சிங்களா? அது சரி, இந்த காலத்து பசங்க அவங்களை நிறைய பணத்தை கொட்டி படிக்க காலேஜுக்கும் அனுப்பிட்டு அவங்கள வேவு பார்க்கறதுக்கும் ஒரு ஆளை ஏற்பாடு செய்ய முடியுமா? கஷ்டம்தான். ஆனா உங்க புருஷனுக்கு ஒரு ஃபோன் செஞ்சு விஷயத்த சொல்லியிருக்கலாமே. அல்லது நேத்தே உங்க அப்பா கிட்ட அனுமதி வாங்கியிருந்தா அனுப்புவேன், அவர் அனுமதி இல்லாம அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல என்று கேட்டான். அவனை மேலும் பேசவிடாமல் எல்லோரும் அவன் மேல் பாய்ந்தனர் அடிப்பதற்காக. மனோ உரத்த குரலில், யாராவது இனிமே என் கிட்ட வந்தீங்கன்னா எல்லாரையும் நான் திருப்பி அடிப்பேன் என்றான் அவன். இதை கேட்டு அதிர்ந்து போய் அவரவர் இடத்தை விட்டு அசையாமல் நின்றனர். உங்க யாருக்காவது வெர்ஜின் டெஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? அப்படி தெரியலன்னா நான் சொல்றேன். உங்க பொண்ணோட கன்னித்தன்மையை நிரூபிக்கிற விஞ்ஞான பரிசோதனை. உங்க பொண்ணுக்கு அந்த டெஸ்ட்டை பண்ணி பாருங்க, அப்ப தெரியும் உங்க பொண்ணு மேல என் சுண்டு விரல் நகம் கூட படலன்னு. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு அவசர முடிவெடுத்து முன்ன பின்ன தெரியாம வெளி வேஷத்தை மட்டும் நம்பி கெட்டு போற பெண்கள் நாட்டில அதிகமாயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமா இருக்கணும்னு தான் இப்படி செஞ்சேன். நான் சொல்றதுக்கெல்லாம் என்ன சாட்சின்னு கேக்குறீங்களா என்று கேட்டுவிட்டு ரம்யாவின் அப்பா விஸ்வநாதனை பார்த்து, இவரை கேளுங்க, இவ்வளவு நேரமா என்கிட்ட செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக உங்களோட சேர்ந்துக்கிட்டு மனசுல ரத்தம் வடிஞ்சாலும் வெளியே அதை காட்டிக்காம உங்களை ஒருத்தரா நின்று என்னை அடிச்சாரே இந்த நல்ல மனுஷன் விஸ்வநாதன், இவரை கேளுங்க, உண்மையை சொல்லுவாரு. என்னோட எல்லா திட்டத்துக்கும் ஒத்து வந்து என்னோட ஒருத்தரா நின்று இந்த திட்டத்தை வெற்றிகரமா முடிச்சு கொடுத்தாரே, அவர் தான் இனிமே பேசணும் என்றான். மனோகர், உண்மையிலேயே ஆக்ரோஷமா உன்னை அடிச்சேன், அப்பதான் இவங்க நம்புவாங்கன்னு. வலிக்குதாப்பா என்றார் விஸ்வநாதன் பரிவாக தடவி கொடுத்தபடி. இல்ல சார், இப்ப கூட நான் பண்ணது தப்புன்னு உங்க காலை பிடிச்சு கதறாம அப்படியே குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறாளே உங்க பொண்ணு ரம்யா, அதுதான் சார் மனசுக்கு வலிக்குது என்றான் மனோகர்.